தகுமோ தகுமோ ஐயோ.
பாவி அசுரேசனா.
நம்மளாக்கே ஊத்தி
தகுமோ தகுமோ
ஐயோ.
இதுவோ உமக்கு தகுமோ.
தகுமோ தகுமோ ஐயோ.
உமக்கு தகுமோ.
இவனுக்கு என்ன எங்க அண்ணன் சொல்றாரு, எங்க அண்ணன் சொல்றாரு மறுத்து.
வாய் தம்பி. ஏய், வாய் மூடு.
அண்ணா, நீ சொல்லக்கூடிய வார்த்தைக்கு இவன் மறுத்து எதிர்த்து எதிர்மொழி.
தகுமோ தகாதா? பக்காலாவடாய், உன்னுடைய பேர் என்ன, உன்னுடைய விளக்கம் என்ன, அதை சொல்லு முதல்ல.
ஓ, நான் அடிக்குவான ஒரு வாட்டியா?
என்னடா
ஐயா, என்ன சொன்னா
ஏய், உன்னுடைய பெயர் விளக்கத்தை சொல்லு. பே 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 பே.
அண்ணா?
இத ஊமையா இவன்?
என்ன என்ன இவன் என்ன பண்ணா? தகுமோ தகுமோ?
தகுமோ தகாதா?
ஏ மாலி,
இவன் யாரை பார்த்து பண்ணா?
ஏ மாலி,
மாலி,
யாரை பார்த்து பண்ணா?
நம்மள பார்த்து பாடுறானே.
கப்பாடி சொல்லுதா?
ஏய்,
எப்படி சொல்லுதா? ஆட எந்த மொழி நீ பாத்துதோ? ஆட தம்பிடா முனிவனை தோழியா இருக்கிறேன். எங்க அண்ணன், உங்க அண்ணன் கால விடா, எங்க அண்ணன் கால விடா, எங்க அண்ணன் கால விடா.
ஏய், நீ யார், உன்னுடைய பேர் என்ன சொல்றா?
என்ன
என்ன மகாராஜா?
பக்காலா ஓய்.
என்ன?
மேல மேல கொடு, மேல கொடு.
ஏய் ஏய் கோட்டை, அவன் பேரை சொல்ல சொல்றான்.
ஓ, என்னங்க?
அவன் பேரை சொல்ல சொல்லு. பே பே பே. இந்த ஊமையா இவன்?
ஏங்க
ஊமையாடா இவன்?
மகாராஜா, நான் சாட்டி கொடுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம்.
ஓ யா
சரி ஏங்க மகாராஜா,
அது
அண்ணா, அண்ணா, இவனுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கலாம்.
அருவு என்ன தெரியல உங்களுக்கு?
ஏன்டா இது
உங்களெல்லாம் அருவு என்ன இருக்குதா உங்களுக்கு?
ஏன்டா?
அவர் வாயை மூட சொல்லிட்டான், அவர் எங்கிருந்து பேசுவாரு?
ஆ, அப்ப வாய மூடினா பேச முடியாதா?
எப்படி பேசுவா?
டேய், வாயில கையறான். இப்ப சொல்றான், நீ யார், உன்னுடைய பேர் என்ன, அந்த விளக்கத்தை சொல்லு.
சுரேந்திரா.
ஆ
என்னடா சத்தியலோகம்,
சத்யா
தந்தையோ பிரமதேவர்,
ஐயோ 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 ஐயோ
ஏய், நாடு சத்தியலோகம், சத்தியலோகம்.
அவன் என்ன சொல்றான்? நானே சத்தியலோகம் தந்தை தந்தை டேய்,
சத்தியலோகங்க எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குதா?
எவ்வளோடா?
உங்க அப்பா யாரையா?
வா.
உங்க அப்பா யாரையா? டேய், உங்க அப்பா யாருன்னு கேட்டேன்.
ஏங்க சாமி, ஏங்க அவன் என்ன எங்க போடுறீங்க?
அண்ணா, டேய், உன் காதுல என்ன கேட்டுச்சா?
அவன் என்ன கேக்குறான் பதில் சொல்லுங்க. ஏங்க அங்க ஓடுறீங்க?
உன் காதுல என்னடா கேட்டுச்சா?
நாடாகப்பட்டது சத்தியலோகம்.
ஆ,
அவன் பேர் யாரு சொன்னான்?
டேய், உங்க அப்பா பேரு?
யார்?
ஏங்க உங்க அப்பா பேர் என்னன்னு சொல்லுங்க டக்குன்னு.
என் தந்தையோ பிரமதேவர்,
ஐயா,
என் தாயார் சரஸ்வதி அம்மன்.
ஆயா
நானோ நாரத முனிவன்.
போய் சொல்றான். டேய்,
உன் தந்தை
சத்தியலோகத்தை ஆளக்கூடிய அந்த பிரம்மதேவனுக்கும் சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய கலைவாணிக்கம்
பிரம்மதேவன் அதான் நிறுத்து.
பாத்தியா?
இருந்தபடியினாலே
ஏய்
பலால் பழம் கொடுத்துருவேன்.
டேய், என்ன பையா முட்டாள் பையா?
உனக்கு பிரம்மதேவன் தந்தைனா அப்ப எனக்கு எவனா இருப்பான்?
ஆ
டேய் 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 டேய், என்ன பையா?
பக்கா. அப்ப என் கூட பிறந்தவனா நீ?
டேய், டேய், இவன் போய் சொல்றான்.
ஆ
எங்க அண்ணன் பையன் கொல்லி பேர் கம்முன்னு நிக்கிறான். டேய், இவங்க அப்பா பிரம்மதேவன்னா அப்ப நம்ம அப்பா யாரு?
அப்ப யாரு? டேய், அப்ப நீ பொய் சொல்றியா?
போய் சொல்றான். ஆ,
பொய் சொல்றியா?
பொய் என்பதே கிடையாது.
போறியா?
அப்படி உன் தந்தை பிரம்மதேவன்.
பிரம்மதேவன் என்ன சரஸ்வதி அம்மை.
ஆஹா, உன் தாய் சபாஸ்.
என்ன?
தம்பி,
டேய், நம்மளாமா இவனா?
இவன் ஒண்ணும் புரியலையா?
நம்மளாமா?
அப்பா வந்த சேவி தன்னை சொல்வோம்.
அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. நல்லது செய்யணும்னு சொல்லு முதல்ல.
வந்த சேவி தன்னை சொல்வோம். மாமுனியே மாமுனியே
போடா.
அப்படி என் தந்தை உன் தந்தையா இருந்தால் எதற்காக இன்று நீ வந்து இருக்கு?
சத்தியமா உங்க அப்பா பிரம்மதேவனா?
பிரம்மதேவன்
எங்க அப்பாவும் அவர்தான்.
தம்பி.
அண்ணா, இருவரேன்.
அப்ப இவன் நமக்கு அண்ணனா இருக்குமோ?
அந்த பிரம்மதேவனுக்கு பிறந்த நம்மளுக்கு போற பல்லு இங்க முகம் தாய் அகோர ரூபம்.
அடடா,
இவனுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஒத்து பாத்தியா? இவன் நம்ம ஆளு, நம்ம ரத்தம்.
செக் பண்றா, செக் பண்றா, பாடுறா பாரு.
பண்ணலாமா? டேய், உன் பல்ல காமியா. டேய், உன் பல்ல காமியா. போற பள்ளி எங்க?
அப்படி போய்
போற பள்ளி எங்க? இருந்த பதிலும் இன்னும் நான் தினத்துல அண்ணன்னு சொல்லிட்டேன், ஏதோ சேதின்னு வேற சொல்லிட்டேன்.
ஆமா தினத்திலே சொல்லிட்டேன். ஆமா, நல்ல செய்தி கொண்டு வந்தேன்.
அப்பா என்ன செய்தி கொண்டு வந்தாய்? என்ன செய்தி கொண்டு வந்தாய்? மாமுனியே, அப்பா மாமுனியே, நீ உண்மையுடன் கூற வேண்டும். அந்த செய்தி சொல்றிய, எனக்கு சத்துருவா இல்ல மித்ருவா?
ஆமா ஆமா. ஏய்
அப்ப நல்லவனா நீ கெட்டவனா?
வா.
அது என்ன செய்தி?
ஏய்
அந்த கருத்தை சொல்லு.
எங்களுக்கு நல்லதை செஞ்சு நாங்க வாழணும் கிடையாது.
ஆமா, கிடையாது.
எங்க அண்ணா வல்லாளகண்டன் இருக்கின்ற வரைக்கும் எங்களுக்கு குறை கிடையாது, என்றுமே நிறைதான்.
இருக்கின்ற வரைக்கும் குறை என்பதே கிடையாது. ஆமா
ஆனா ஒன்னே ஒண்ணுதான் குறை. டேய், நாங்கள் பிறந்தோம் பாரு ஐவரு, நாங்களும் திருமணம் முடித்து ஐயோ நாங்க எங்களுக்குள்ள அறக்கிற குலத்துல ஏ ஏது முறை எப்படி அப்படியா எண்ணி பார்த்தோம், எங்களுக்கு ஒன்னே ஒண்ணு கூட கிடையாதுடா ஐயா.
ஆமா. முடித்து. ஆமா முறை. ஆமா, குழந்தை என்பதே கிடையாது என்று நீங்க தெரிவிக்கிறீங்க. அவ்வளவுதானே? இதுக்கு நான் சொல்லட்டா?
என்னடா
சொல்லட்டா? நான் சொல்கிறேன் கேளும். அந்த கருத்தை சொல்லி சிந்தை விளங்கும்படி ஓதுகிறேன் நன்றாய் கூறுவேன். இன்று நாள் தினத்திலே உங்க வார்த்தை பிரகாரம், இன்று நாள் தினத்திலே உங்க வார்த்தை பிரகாரம் திருமணமாகி நீண்ட நாட்களுக்கு குழந்தையே இல்லாமல் என்று நீங்க
ஆ ஆ ஆகி
வெகு நாட்களாக திருமணமாகி பிள்ளை பாக்கியம் எங்களுக்கு
தெரிவிக்கிறீங்க.
பிள்ளை பாக்கியமே இல்லைங்க உங்களுக்கு.
தெரியவில்லை.
ஆமா, அப்படி இருக்கின்ற பொழுது இன்று நாள் தினத்திலே உங்களுக்கு பிள்ளையானது
அதனால
பிறந்தால் ஆ
பிறந்தா பிள்ளைக்கு உண்டானது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ என்னங்க பிள்ளைக்கு உண்டானது?
ஏய், எங்களுக்கு பிள்ளையா?
ஆமா ஆமா அண்ணா,
எப்படிரா?
ஏடா நீ கூட வந்துக்கிறியாப்பா?
எப்படி
என்னது
நீ கூட வந்துக்கிறியா?
அது இந்த நாரத மகாமுனிவர் நான் சொல்லுவேன். அதுக்கெல்லாம் பிள்ளையானது பிறந்தால் இந்த பிள்ளைக்கு உண்டானது என்ன?
ஆ ஆமாங்க, உண்டானது என்னதுங்க?
ஆகாய பூமியே ஆகப்பட்டது.
ஆகாய பூமியாகப்பட்டது.
பட்டது அது என்ன?
என்னங்க?
ஒரு பூச்சக்கர குடையாகவும், ஆமா, இந்த பூமாதேவி ஆகப்பட்டது ஒரு தொட்டிலாகவும்.
பூச்சக்கர குடையாகவும் ஆகப்பட்டது, ஒரு தொட்டிலாகவும்.
ஆமா, அந்த ஆகவும்.
பிள்ளை இப்படி பத்தி சொல்றீங்க, யாரு பிள்ளையா பிறக்கணும், என்ன செய்தி அந்த கருத்து சொல்லியா?
ஆமா
சொல்லுங்க.
உக்காலா ஓய்.
ஆசிரியந்திரா, நான் சொல்ல மாட்டேனா? அதை நான் சொல்லுவேன்.
ஆ
ஆகாயவாணியாகப்பட்டது ஒரு பூச்சக்கர கொடையாகவும், இந்த பூமாதேவியாகப்பட்டவர் ஒரு தொட்டிலாகவும்,
ஆ
தொட்டிலாகவும்
தொட்டிலாகவும்
அந்த நான்கு தூண்களாகப்பட்டது
நான்கு வேதங்களும் சங்கிலியாகவும்.
சங்கிலியாகவும்
சங்கிலியாகவும், அந்த தொட்டிலுக்கு இந்த சங்கிலி இருந்தா தான் அது ஒரு அழகு தரும்.
ஆ ஆ
ஆடும்.
அப்படி இருக்கின்ற பொழுது அந்த தொட்டில்ல என்ன போட்டா அழகா இருக்கும்?
ஆ
அந்த குழந்தை எல்லாம் போட்டெல்லாம் ஆதாரம்
அந்த ஒரு குழந்தையாகப்பட்டது வச்சாதான் போட்டாதான் அந்த தொட்டிலுக்கு ஒரு அழகு.
அழகு தரும்.
ஆமா, அந்த அழகுக்கு நான் இருக்கின்ற காலத்துல உங்களுக்கு குழந்தையானது பிறக்க வேண்டாமானால் அது யார் தெரியுமா?
காலத்துல
குழந்தை பிறக்கணும் யார்
யாரு?
வயிற்றுல
தெரியுமா?
ஆ சொல்றா.
யார் தெரியுமா? யார் தெரியுமா?
சிவபெருமான்
யாரு பிள்ளையா பிறக்க வேண்டும்?
பிள்ளையானது பிறக்க வேண்டுமானால் அந்த சிவபெருமானிடத்திலே நீங்க வரமானது வாங்கி கொண்டு வரணும்.
சபாஸ்.
ஆமா, அந்த கைலாயத்தை ஆளக்கூடிய
பாப்பா
ஆ
அந்த சிவபெருமானாகப்பட்டவங்க, சிவபெருமானாகப்பட்டவர்
சிவனை நோக்கி அரிதாக தவம் புரிந்து சரி என்ன வரதான் கேட்கணும்?
தவமானது புரிந்து அந்த சிவபெருமானாகப்பட்டவர் உன்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய அந்த நிஷாசனி வயிற்றுல குழந்தையானது பிறக்கணும்.
ஆ
குழந்தையாக பிறக்க வைக்கணும்.
என்னது? அந்த சிவனே என் மனைவியாக வழங்க முடியாத இஸ்லாசனை வயிற்றிலே பிள்ளையாக பிறக்க வேண்டும் அப்படி என்ற வரமானது வாங்க வேண்டும்.
ஆமா ஆமா, பிறக்க வேண்டும், வரமானது பெற வேண்டும்.
சபாஸ். அப்படி வாங்கினால் அந்த சிவனே நம்மளுக்கு பிள்ளையா பிறப்பார்.
வாங்கினால் நமக்கு பிள்ளை நீயே ஆளலாம். ஆமாய்யா.
அதனால உங்களுடைய வார்த்தை பிரகாரம் இப்ப நான் கைலாய மலையை நோக்கி செல்ல வேண்டும்.
பிரகாரம் செல்ல வேண்டும்.
சபாஸ். போலாமா? டாய் தம்பி,
அண்ணா.
எப்படி நாரத மகாமுனிவர் வார்த்தை பிரகாரம் எப்படி கைலாய மலையை நோக்கி அரிதாகிய தவமானம் செய்ய வேண்டும்.
ஆஹா ஆஹா ஆ அடடே.
தவத்தை செய்து என்ன வர அந்த கைலாய வாசனை எனக்கு எப்படி என்றால் என் மனைவியாக விளங்க முடியாத நிசாசனை வயிற்றிலே பிள்ளையாக பிறக்க வேண்டும் அப்படி என்று நாரத மகாமுனிவர் வார்த்தை பிரகாரம்
ஆ என்ன வரோ? ஆஹா
ஆமா,
அரிதாகிய தவமானம் செய்ய வேண்டும்.
அண்ணா
அப்படி செய்த பிறகு
பிறகு
அண்ணா அப்படி
எப்படி இந்த உலகத்தையே நம்மளே ஆள வேண்டும்.
ஆள வேண்டும்.
ஆள வேண்டும்.
அண்ணா, கைலாய சிவன் இருக்கும்படியான அந்நியாருக்கும் நிசாசினி வயிற்றில் பிறந்தால் இந்த அரக்கர் குலத்திலே ஒதுக்கும்படியான ஒரு சிவன் பிறந்தால் அந்த சிவனை எதிர்க்க எவரும் உண்டோ?
ஆமா, சிவன் பிறந்தார். இந்த உலகிலே எவரும் கிடையாது.
ஆமா
அதனால வேண்டி எப்படி நான் உன் மனைவியிட சொன்ன பிரகாரம் உன் மனைவியை அழைத்து ஒரு வார்த்தையாக சொன்ன பிறகு மீண்டும் கைலாய செல்லலாம்.
ஆமா, நம்ம கைலாயம் போனோம். டேய் பாட்டி போங்க.
ஓ
சரி, போச்சு, கூப்பிடுறாங்க, போ.
எப்படி என்ற நாரதர் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய அண்ணனுடைய வார்த்தையை கேட்டு நாங்கள் கைலாய செல்ல போகின்றோம்.
என்ன கேட்டு வேண்டும்.
ஆகினால வேண்டி நாங்கள் சென்று அந்த கைலாய வாசன் எப்பொழுது காட்சி கொடுப்பாரோ என்பது தெரியாது.
வேண்டி சென்று தெரியாது.
ஆகினாலே மனைவிடத்தில் ஒரு வார்த்தை தெரிவிக்க வேண்டாம்.
தெரிவிக்க வேண்டும்.
மனைவியார் இருப்பது என்ன? சித்திர வள்ளியை நான் அழைத்தேன் என்று ஒரு வார்த்தை.
கேளுங்கள் சபையர்களை, பிரம்மகண்டனாகப்பட்டவர் தனது தேவியாக விலகும்படியான சித்திரவல்லியை அழைக்க சித்திரவல்லி சபநாடி வருவதை காண்க.
ஆமாங்க. ஆமா. அழைக்க. ஆமா.
ஆலோலமே, ஆலோலமே, அண்ணா.